அழகானவர்னு சொல்லிட்டு ஒரு பாடல் சொல்லுது. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. சேர்ந்து பாடலாமா? உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. ஆயிரங்கள் பார்த்தாலும் ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலை. சேர்ந்து பாடலாமா? ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலை. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷன் மறந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாள். சொல்லலாமா? காசு பணம் இல்லாம, காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் ஆழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் ஆழுதத நீர் மறக்கலை. நான் உடைஞ்சி போய் கிடந்தேன், நான் ஒதுக்கப்பட்டு கிடந்தேன், என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலே. என் கண்ணீரை நீங்க தொடச்சி விட்டதை நான் மறக்கல. சேர்ந்து பாடலாமா? உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. ஓ, உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க
வந்த அழகே,
உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. ஒரு முறை கூட உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலை. கைகளை தட்டி ஸ்தோத்திரம் சொல்லுவோம்.
அப்படியே எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
கைகளை தட்டி.
இயேசுவை பார்த்து ஆண்டவர் இந்த நல்ல நாளை தந்ததற்காக எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தகப்பனே உமக்கு நன்றி. கடந்த நாட்கள் முழுவதும் நம்மை பாதுகாத்தார். எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஒரு பெரிதான கிருபை. இந்த மாதத்துல 4வது வாரம் உங்களை கூட்டி சேர்த்திருக்கிற அந்த இரக்கமுள்ள அன்பை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆண்டவர் இந்த இடத்துல வரும்பொழுது கொடுத்த ஒரு வார்த்தை, நான் உருவாக்கும் பாத்திரங்கள் இங்கே அநேகமாய் வைத்திருக்கிறேன் என்று. எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த பூமியில நம்மளை அதிகமாய் நேசிக்கிறவர் இயேசு மட்டும்தான். இந்த பூமியில நம்ம அழும் பொழுதெல்லாம் நம்மை பலப்படுத்துகிறவர் இயேசு. நான் சோர்ந்து போகும் பொழுது, நான் துவண்டு போகும் பொழுது, அநேகர் என்னை அற்பமாய் எண்ணும் பொழுது இயேசு எனக்கு அன்பையும் கிருபையும் வெளிப்படுத்துகிறார். அந்த இயேசுவை பார்த்து சொல்லுங்க, தகப்பனே இந்த நல்ல நாளுக்காக நன்றி. வேதம் சொல்லுகிறது, துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஒவ்வொருவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் எல்லாரும் இருதயத்தின் ஆழத்துல இருந்து ராஜாவே இந்த நாளை தந்திருக்கிறீங்க அப்பா. ஒரு பெரிய கிருபை, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அந்த விலையேற பெற்ற ஒரு மகிமையான அந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவருடைய சமூகத்துல இன்றை கூடி ஆராதிக்கும்படியான கிருபை தந்தாரே. அவரை நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த கல்வாரி அன்பை நினைத்து யாரெல்லாம் துதிக்கிறீங்களோ உங்க இருதயத்துல இருக்கிற கவலை மறைந்து விடுங்க. மருதக்கள் துக்கங்கள் எதெல்லாம் நம்ம இருதயத்தை ஆண்டு கொண்டிருக்கிறதோ துதிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் மூடிக்கொள்ளும். ஆண்டவர் சொன்னார், நான் உருவாக்கும் பாத்திரங்கள் இங்கே வைத்திருக்கிறேன், எனக்கென்று கனி கொடுக்கிற பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள், இக்கட்டிலும் நெருக்கத்திலும் என்னை விட்டு விலகாத பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இவர்களுடைய அந்தரங்கங்கள்ல நான் சிந்தின, அவர்கள் சிந்தின கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன் என்றவர். ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பார்க்கலாமா? உம்மை போல எங்களை நேசிக்க யாரும் இல்லை டாடி, உம்மை போல எங்களை நேசிக்க யாரும் இல்லை டாடி. எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். உற்சாகமா இருதயத்தின் ஆழத்துல இருந்து எங்க ஒரு மனிதன் துதிக்கிறானோ அவன் வாழ்க்கையில இருக்கிற தடைகள், போராட்டங்கள், கட்டுகள் எல்லாவற்றையும் அவர் உடை தெரிய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி ராஜாவே உமக்கு நன்றி ஏசப்பா. எல்லாரும் ஆர்ப்பரித்து ஆர்ப்பரித்து துதிங்க. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அந்த சர்வ வல்லமை உள்ளவரே, உம்முடைய கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. சிந்தையில் இருக்கிற கவலைகள், நாளைய தினத்தை குறித்திருக்கிற துக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால் மாறட்டும், இயேசுவின் நாமத்தினால் மாறட்டும். இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, துதிக்கிறேன் ஆண்டவரே, துதிக்கிறேன் ஏசப்பா. நேற்றும் இன்றும் மாறாதவர் ஆண்டவரே. எத்தனையோ வேளைகள்ல நம்மளை ஒதுக்குனவங்க அநேகர் இருப்பாங்க. சிலர் நம்மளை மறந்துடுவாங்க, சிலர் உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு இல்லைன்னு கைகழுவிடுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. எவ்வளோ பெரிய அன்பு இல்லை. நம்மளால் தகுதி பார்த்து தாங்க நிறைய பேர் நேசிப்பாங்க. இயேசு மட்டும்தான் அந்த எந்த தகுதியும் பார்க்கறதில்ல. ஒரு மனிதன் கண்ணீரோடு ஆண்டவரே எனக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு கேட்கும் பொழுதே அவர் கரம் கண்ணீரை துடைக்கிறதா இருக்கிறது. அவர் வார்த்தை என்னை தேற்றுகிறதா இருக்கிறது. எவ்வளோ பெரிய அன்பு இல்லை, எவ்வளோ பெரிய இரக்கம் இல்லை. அந்த இயேசுவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை பின்பற்றும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. என் பலவீன நேரத்தில் என்னோடு இருந்தவர் ஆண்டவரே. ஆண்டவரே, மலை போல துன்பங்கள் என்னை சூழ்ந்தாலும் ஆண்டவரே அதை பனி போல மறைய செய்கிறவர் ஆண்டவரே. அப்படி எல்லாரும் இருதயங்கள்ல கரங்களை வைத்து சொல்லுங்க, தாய் போல தேற்றி
தந்தை போல ஆற்றி ஒரு தோள் மீது சுமந்திடும்
இயேசுவை பார்த்து சுமந்திடும் என் ஏசையா. இயேசுவை பார்த்து
தாய் போல தேற்றி
தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. அவரை போல யாரும் நம்மளை நேசிக்க முடியாது.
உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே,
அவரை போல நம்ம மேல அன்பு காட்ட யாருமே இல்லை. எல்லா வேளைகள்லையும் அன்பு காண்பிக்க அவர் வல்லமை உள்ளவர். உம்மை போல அரவணை யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. ஏசப்பாவை பார்த்து நீர் போதும் என் வாழ்விலே. ஆமென். தகப்பனே, நீங்க மாத்திரம் எனக்கு போதும் ராஜா, நீங்க மாத்திரம் போதும் எனக்கு ஆண்டவரே.
ஏசையா நீ போதும் என் வாழ்விலே.
மலை போல துன்பங்கள், மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல்.
மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே.
கவலையா வந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு அந்த கவலை இயேசுடைய சமூகத்துல வைத்து விடுங்க.
மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே.
அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அதை பனி போல உருகிட செய்பவரே. உள்ளங்கை பொறிந்த காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்த நினைப்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே.
கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. நீ போதும் என் வாழ்விலே, ஏசையா நீ போதும் என் வாழ்விலே. எல்லாம் சேர்ந்து பாடலாமாமே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா நீ போதும்.
ஆமென். தகப்பனே, நீர் போதும் ஆண்டவரே.
பலவீன நேரம் என் கிருபை உமக்கு போதும். ஆமென். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், என் பலவீனத்தில் பலன்
பலன் தருவேன் என்றீர்.
நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே.
எல்லாரும் இயேசுவை பார்த்து இருதயத்தின் ஆழத்துல இருந்து
நீர் போதும் என் வாழ்விலே, என் ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தாய் போல பாசம், ஒரு தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா.
பாசம்,
தாய் போல பாசம், ஒரு தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே, ஏசையா நீ போதும் என் வாழ்விலே.
ஏசையா
நீ போதும் என் வாழ்விலே, என் ஏசையா நீ போதும் என் வாழ்விலே.
அப்படி எல்லாரும் உங்க கவலைகள், பாரங்கள் இந்த இடத்துல தேவனிடத்துல ஆராதிக்கும் பொழுது எப்படி தெரியுமா, நம்முடைய துக்கங்கள் அவருடைய சமூகத்தில். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல வைத்து விடுங்க. பிள்ளைகளை குறித்து நிறைய தேவை இருக்குங்க, நிறைய தேவை இருக்கு. அதனால நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன். ஒன்றை மாத்திரம் கவனித்து கொள்ளுங்க, நம்மளை நேசிக்கிற இயேசு ஒரு காலம் நம்ம கேட்டு இல்லைன்னே சொல்றது இல்லைங்க. நம்மளுடைய கவலைகளை ஆராய்ந்து அதற்கேற்ற நன்மைகளை தருகிறவர். இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை கிண்டல் பண்ணலாம், பரியாசம் பண்ணலாம், சிலருக்கு முன்பாக நம்ம தலை குனிந்தவங்களா காணப்படலாம். ஆனா இயேசு என்ன பண்ணுகிறவர் தெரியுமா? வசனம் சொல்லுது, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். தாவீதை எல்லா இடத்துலையும் அப்படிதான் வச்சிருந்தாங்க. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? தாவீதை மறக்காத கர்த்தர் எல்லா சகோதரர்களுக்கு முன்பாக அவனை அபிஷேகம் பண்ணினார். ஒரு நாள் வந்தது, கோலியாத்தை எளிதில் வீழ்த்தக்கூடிய அந்த கிருபையின் பலன் இருந்தது. ஒரு நாள் வந்தது, யூதர்களுக்கு ராஜாவாய் மாற்றினார். ஒரு நாள் வந்தது, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றினார். இன்றைக்கு நம்மளுடைய வந்த எல்லா பாதைகளையும் கவனித்து பாருங்க. எத்தனை பாடுகளை கடந்து வந்திருப்பீங்கல்ல, எத்தனை கண்ணீரின் வேலைகள்ல, சில வேளைகள்ல நமக்கே தோணிருக்கும், ஏன் ஆண்டவரே இந்த வாழ்க்கை இப்படி இருக்குது, ஏன் ஆண்டவரே இந்த வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா இருக்குது, நான் என்ன செய்ய போறேன் ஏசப்பா, என் செலவுகள். தெய்வ சமூகத்துல ஒரு 2 நிமிடம் அப்படியே உங்க கவலைகள் பாரங்களை இறக்கி வச்சு ஜெபம் பண்ணுவீங்களா? என் துக்கங்களை மாற்றுங்க ஏசப்பா, என் கண்ணீரை மாற்றுங்க, என் கண்ணீரை மாற்றுங்க ஏசப்பா. இந்த இடத்துல ஒரு சகோதரியை குறித்து ஆவியானவர் பேசுகிறார். நீ அந்தரங்கத்துல கவலையோடு இருக்கிறல்ல, உன் இருதயத்தின் கவலைகளை தேவ சமூகத்துல வைத்து விட. அவர் சொல்லுகிறார், நான் வசனம் கொடுத்திருக்கிறேன்ல, நான் கைவிடுவதே இல்லை, நான் கைவிடுவதே இல்லை. அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அந்த ராஜாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா, எனக்கு கிருபை பாராட்டுங்க. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன். தன் ஆடுகளுக்காய் ஜீவன் கொடுத்த ராஜா இயேசு உங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் இருக்கிறார். அந்த இயேசுவை நினைவு கூர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? உம்மை போல எங்களை நேசிக்க யாரும் இல்லை டாடி, உம்மை போல எங்களை காத்துக்கொள்ள யாரும் இல்லை தகப்பனே. என்னை நேசிக்கிறது நீங்க மட்டும்தான் ஏசப்பா. நான் கவலைப்படும் பொழுது, சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் என்னை தோல்ல சுமந்தவர் நீராண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா, உம்முடைய அன்புக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. எல்லாரும் அப்படியே ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் இயேசு இடத்துல உங்க பாரத்தை இறக்கி வைங்க. நிச்சயமாகவே அவர் உங்கள் நம்பிக்கைகளை, உங்கள் நம்பிக்கைகள், நீங்க எந்த காரியத்துல ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று எதிர்பார்க்கிறீங்களோ அதை நிச்சயமாய் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். இயேசுவை நோக்கி அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி கேளுங்க பார்க்கலாம். பிள்ளைகள், வியாதிகள், பாரங்கள், கடன் நெருக்கங்கள், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு சமாதான குறைவுகள், எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. ராஜாவே என்னை நினைத்தருளும்படியாய் வேண்டுகிறேன் அப்பா, என்னை நினைத்தருளும்படியாய் வேண்டுகிறேன் அப்பா. உங்க இரக்கங்கள், உங்க கிருபைகள் என்னை தாங்கட்டும் ஏசப்பா, உங்க கிருபைகள் என்னை தாங்கட்டும். அப்படி எல்லாரும் இயேசு இடத்துல ஒப்பு கொடுங்கப்பா.
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஒரு முறை கூட பாடுவோமா? நீர் மாத்திரம் போதும். ஓ, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.